வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக யாழினி. செங்குன்றம் அருகே பம்மதுகுளம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் அவர்கள் வழங்கினார். வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் பம்மதுகுளம் ஊராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளியில் அறுபத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் புஷ்பலதா தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரைக்கோ தயாளன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் அறுபத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி தமிழக அரசு மாணவர்களுக்கு செய்து வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் விளக்கி சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட பிரதிநிதி வி பி அண்ணாதுரை, முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் அ பத்மநாபன், பம்மதுகுளம் கிளை செயலாளர் ப திருநாவுக்கரசு, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் அவைத் தலைவருமான தசரதன், பொருளாளர் செல்வமணி ரமேஷ், துணை செயலாளர் ரமேஷ், கோணிமேடு கிளை செயலாளர் எஸ் சங்கர், வி மதி, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ப பிரபு, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வே ஸ்டீபன் என்கிற ஹரிகிருஷ்ணன், ஒன்றிய இலக்கிய அணி அமைப்பாளர் ஓ சி எஃப் ராஜேந்திரன், ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வணங்காமுடி மணிமாறன், ஒன்றிய விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் வெள்ளச்சேரி தயாநிதி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஜெயந்தி, பள்ளி வளர்ச்சி குழு செயலாளர் பத்மநாபன், துணைத் தலைவர் கனகராஜ், அரக்கம்பாக்கம் கிளை செயலாளர் கோவிந்தராஜ், தாய் மூகாம்பிகை நகர் கிளை செயலாளர் ஆனந்த், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் செல்வி, துணை அமைப்பாளர்கள் ஹேமா, அம்மு, மகளிர் அணி துணை அமைப்பாளர் ஜெயசித்ரா உள்ளிட்ட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் கழக நிர்வாகிகள், பள்ளி மேலாண்மை குழு பொறுப்பாளர்கள் என கூட்டமாக கலந்து கொண்டனர்.